அமீரகத்தில் உள்ள நுழைவு புள்ளி வழியாக செல்லும் பயணிகள் தங்களிடம் உள்ள மதிப்புமிக்க கரன்சிகள், உலோகங்கள் மற்றும் ரத்தினங்கள் ஆகியவற்றை அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும் என அபுதாபி நீதித்துறை கூறியுள்ளது. விமான நிலையங்கள் அல்லது துறைமுகங்கள் வழியாக ஒரு எமிரேட்டிலிருந்து மறு எமிரேட்டிற்கு வரும் அல்லது புறப்படும் பயணிகள் 60,000 திராம்சுக்கு மேல் மதிப்புள்ள நாணயங்கள் மற்றும் நகைகளை கொண்டு சென்றால் அதனை அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும், அப்படி தெரிவிக்காமல் கொண்டு சென்றால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும் என அபுதாபி நீதித்துறை கூறியுள்ளது. இப்படி அதிகபட்சமாக கொண்டு செல்லும் கரன்சிகள் மற்றும் நகைகள் பிடிபட்டு குற்றம் சாட்டப்பட்டால் அவர்கள் கொண்டு செல்லும் நகைகளை பொறுத்து தண்டனைகள் மாறுபடலாம் என அபுதாபி நீதித்துறை கூறியுள்ளது. அமீரகத்தின் ICP ஆனது அபுதாபி நீதித்துறையுடன் இணைந்து அமீரகத்திற்கு வந்து செல்லும் மற்றும் புறப்படும் பயணிகளுக்கு அவர்கள் கொண்டு வரும் பணம் மற்றும் நகைகளை அறிவிக்க அப்சா என்ற அதிநவீன மின்னணு தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் 18 வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் 60,000 திராம்ஸ் வரை மதிப்புள்ள நாணயம் அல்லது தங்க நகைகளை அதிகாரிகளிடம் தெரிவிக்காமல் எடுத்து செல்ல உரிமை உண்டு என்றும், ஆனால் அதைவிட அதிகமான தொகையை கொண்டு சென்றால் அப்சா என்ற இணையதளம் மூலமாகவோ அல்லது நாட்டின் எல்லையை கடக்கும் இடங்களில் அங்கீகரிக்கப்பட்ட பிற அமைப்புகள் மூலமாகவோ அதிகாரிகளிடம் தெரிவிக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.